பாருங்க அமைச்சர் எல்லாருமே வராங்க பாராளுமன் அமைச்சர் பாருங்க அமைச்சராக வார கையாட்டிட்டு காட்டிட்டு போறாரு பார்த்ததா கை காட்டிட்டு போற மற்ற வேற வேற பாராளுமன்ற உறுப்பினர் வந்து கொண்டு இருக்காங்க பாருங்க அமைச்சர் அவர்கள் பாரு <laughs> கிள்நொச்சி மாவட்ட செயலகமே அவ்வளவு க்ரௌட்டி இந்தியா சிசிசி மீட்டிங்கா சிசிசி மீட்டிங் பேர் வந்து உயிரதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்க எல்லா உறுப்பினர்களும் வந்து கொண்டிருக்கிறாங்க பாருங்க இதுதான் கிள்நொச்சி மாவட்ட செயலகம் பாருங்க பார்க்காதவங்களுக்கு இந்த விடயம் தெரிஞ்சிருக்கு சில பேருக்கு கிளிநொச்சி மாவட்ட செயலகம் தெரியாது

சம்பந்த கமிட்டிய சபாபதி சந்திரசேகர் மதித்துமாக கௌரவன் ஆராதனா கரமும்

அடுத்ததாக பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களை அழைத்து நிற்கின்றோம் அடுத்ததாக பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ கருணாகரன் இளம் குவரன் அவர்களை அழைத்து நிற்கின்றோம் தாக பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ ஜெய்சந்திரமூர்த்தி ரஜீவன் அவர்களை அழைக்கின்றோம் அடுத்ததாக பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ ராமநாதன் அர்ச்சனா அவர்களை அழைத்து நிற்கின்றோம் பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ சண்முகநாதன் ஸ்ரீ பவனந்தராஜா அவர்களை அழைக்கின்றோம் அடுத்ததாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அடுத்ததாக மாகாண சபை பிரதமர் அரசியல்வாதி அழைத்து நிற்கின்றோம் தலைவர் இலங்கையில் முன்னூறு பேரை காவுகொண்டது அத்தினத்தின் பின் இயற்கை அனத்தங்களில் இருந்து உம்மை பாதுகாக்கும் விதமாக இரண்டாயிரத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் திகதியில் இருந்து ஒவ்வொரு வருடமும் டிசம்பர் இருபத்தி ஆறாம் திகதி தேசிய பாதுகாப்பு தினமாக அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றது அந்த வகையில் இன்று இருபதாவது வருட நினைவை நாளை அனுஷ்டிக்க இங்கு நாம் குருமி இருக்கின்றோம் தின ஆட்டம சுப உத சனக் சுபாமிக்க

சந்திரசேகர் மதித்து மாவர் கௌரவன் ஆராதனா கரமும்